இப்போ மின்கட்டண உயர்வு எப்படி அவங்களுக்கு ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கோ, அதுபோல் ஆவின் பால் விலை உயர்வும் காலத்தின் கட்டாயம். சாராயத்தை தாண்டி வருமானம் வரக்கூடிய எவ்வளவோ துறைகள் அரசு கையில் இருக்குது. இது வந்து அரசுடைய ஒரு கூட்டுறவு நிறுவனம். இது அரசியலுக்கான வாக்கு வங்கி ஆயுதமாக பயன்படுத்தாமல் எந்த அரசுமே செய்யாத ஒரு நிகழ்வை இவங்க தேர்தல் வாக்குறுதியாக நிறைவேற்றினாங்க. நீங்கள் 16% மக்களுக்கான பாலை மட்டும் நீங்கள் குறைந்த விலைக்கு கொடுத்துட்டு 84% மக்கள் வந்து அதிக விலை கொடுத்து பால் வாங்குறோன்றது இது எப்படி பெருமையாக இருக்க முடியும் ஒரு அரசு?
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் அன்பு ரகோத். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நல சங்கத்தோட தலைவர் s a ponnusamy இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கறதுக்கு பல கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சங்கம் எப்படி செயல்பட்டு இருக்கு, உங்களுடைய செயல்பாடு இந்த பருவநிலை மாற்றத்தில் எப்படி போயிட்டு இருக்கு?
எங்களுடைய பால் முகவர்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பால் வணிகம் எப்படி வருஷத்தில் 365 நாளும் தடையில்லாமல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கணுமோ, அதே மாதிரி எங்களுடைய அமைப்பும் தடையில்லாமல் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். பால் உற்பத்தியாளர்கள், பால் முகவர்கள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு அமைப்பாக எங்களது பால் முகவர்கள் சங்கம் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ மின்கட்டண உயர்வு அமலுக்கு வந்துருச்சு. இந்த நிலையில பால் கட்டண உயர்வு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக உயர்த்தி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா, நாங்கள் நீண்ட காலமாகவே அரசுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். கொள்முதல் விலை, விற்பனை விலை, இதை ரெண்டையுமே ஒரே ஈவனாக உயர்த்தினா மட்டும்தான் அந்த நிர்வாகம் வந்து சரியாக இருக்கும். நாங்கள் அதிக விலை கொடுத்து கொள்முதல் வாங்கி குறைந்த விலைக்கு பால் பொதுமக்களுக்கு கொடுக்குறோன்றது பெருமை இல்லை. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 2.25 கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்கு. அதில் ஆவினுடைய பங்களிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 16 விழுக்காடு தான். 84 விழுக்காடு தனியார் பால் நிறுவனம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் 16% மக்களுக்கான பாலை மட்டும் நீங்கள் குறைந்த விலைக்கு கொடுத்துட்டு 84% மக்கள் வந்து அதிக விலை கொடுத்து பால் வாங்குறோன்றது இது எப்படி பெருமையாக இருக்க முடியும் ஒரு அரசுக்கு? ஏன்னா இப்போ நம்ம அண்டை மாநிலமும் கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் வெறும் நாளொன்றுக்கு 19 லட்சம் லிட்டர் பால் தான் அவங்க கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஆவினில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆவினுடைய பால் கொள்முதல் கட்டமைப்பு, விற்பனைக்கான கட்டமைப்பு குறித்து அவங்க அதிகாரிகள்லாம் வந்து ஆய்வு செஞ்சு அதை போய் அப்படியே அங்கே இம்ப்ளிமெண்ட் அமுல்படுத்தியிருக்காங்க. அப்படி அமுல்படுத்தின அந்த நந்தினி நிர்வாகம் இன்றைக்கி 1 கோடி லிட்டர் பால் கொள்முதல் பண்ணுது. கர்நாடகாவில் கொள்முதல் உற்பத்தி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1,60,00,000 லிட்டர் தான். அதில் கிட்டத்தட்ட 70 விழுக்காடு அந்த மாநில அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனம் நந்தினி தான் பண்ணுது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் என்ன நிலவரம்? நாளொன்றுக்கு 2.25 கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகுது. ஆனால் 16 விழுக்காடுக்கு மேலே தாண்டவே இல்லை. அப்போது இதுக்கு காரணம் என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல வந்து இந்த விலை நிர்ணயத்தில் பெரிய சிக்கல் இருந்துகிட்டே இருக்குது. அது ஆட்சியாளர் யார் மாறி மாறி வந்தாலும் இது வந்து அரசுடைய ஒரு கூட்டுறவு நிறுவனம். இது அரசியலுக்கான வாக்கு வங்கி ஆயுதமாக பயன்படுத்தாமல் இது விவசாய பெருமக்களுடைய ஒரு நிறுவனம், மக்களுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக நினச்சாங்கன்னா, செயல்பட அனுமதிச்சாங்கன்னா ஆவின் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், கொள்முதல் விலை நம்ம எப்படி வாங்குறோமோ அதற்கேற்ற வகையில் விற்பனை விலையையும் மாற்றி அமைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஆண்டுக்கு ஒரு முறை விவசாய பெருமக்களுக்கான அந்த கொள்முதல் விலை உயர்த்தி வழங்கப்படணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆவினில் ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்கறதே இல்லை. 2 ஆண்டு, 3 ஆண்டு, இன்னும் சொல்ல 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஏன்னா 2014 Jayalalithaa அம்மையார் இருக்கும்போது கொள்முதல் விலை உயர்த்தி கொடுத்தாங்க. அதன் பிறகு 2019 தான் எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும்போது உயர்த்தினாங்க. அதற்கு அப்புறம் 2019க்கு அப்புறம் 2022 தான் திமுக ஆட்சி வந்த பிறகு 2022 தான் இந்த கொள்முதல் விலை கொஞ்சம் கணிசமாக உயர்த்தி கொடுத்தாங்க, வெறும் 3 ரூபா. அப்போ இந்த 3 ரூபா உயர்த்தி கொடுக்கும்போது கூட என்ன பண்ணாங்கன்னா, அந்த விற்பனை விலையை வந்து பச்சை பாக்கெட்டு, அந்த நீல கலர் பாக்கெட்டு, நிலைப்படுத்தப்பட்ட பால், சமன்படுத்தப்பட்ட பால், இது இரண்டுக்குமே விலையை உயர்த்தாமல் நிறை கொழுப்பு பாலுக்கு மட்டும் லிட்டருக்கு 12 ரூபா உயர்த்தினாங்க. இது வந்து தவறான ஒரு நடைமுறை. ஏன்னா லிட்டரு நீங்கள் கொள்முதல் விலை 3 ரூபா தான் உயர்த்துறீங்க. அப்போது 3 ரூபா உயர்த்தும் போது நீங்கள் எல்லா வகையான பாலுக்கும் ஒரு 6 ரூபா உயர்த்தலாம். ஏன்னா உற்பத்தியாளருக்கு 3 ரூபா, நிர்வாக செலவுகளுக்கு ஒரு 2 ரூபா, பால் முகவர்களுக்கான கமிஷன் தொகை 1 ரூபா உயர்த்தி கொடுத்து நீங்கள் நடைமுறையை பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் Nasser அவர்கள் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தபோது ஒரு தவறான அணுகுமுறையை பண்ணாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு ஆவினுக்கு மிகப்பெரிய நிதி இழப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ரூபா விற்பனை விலையை குறைச்சாங்க. எந்த அரசுமே செய்யாத ஒரு நிகழ்வை இவங்க தேர்தல் வாக்குறுதியாக நிறைவேற்றினாங்க. அது மக்களுக்கான வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றினதாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட அது ஆவினுக்கு மிகப்பெரிய இழப்பு. இன்றைக்கி அந்த வகையில் மட்டுமே இந்த 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த விலை குறைப்பு மூலமாக மட்டுமே ஆவினுக்கு நிதி இழப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்போ இந்த நிதி இழப்பெல்லாம் எங்கே கொண்டு போய் ஈடு செய்ய முடியும்? விவசாயிகளுக்கு கொள்முதல் செய்யக்கூடிய பாலுக்கான தொகையை கொடுக்கணும், பால் கொள்முதலை அதிகப்படுத்தணும், பால் உற்பத்திக்கான பால் பாக்கெட் உற்பத்திக்கான கட்டமைப்புகளை அதிகப்படுத்தணும். இப்போ அதற்கான செலவினங்களை ஈடு செய்யணும் இல்லையா? அப்போது விற்பனை விலையை கண்டிப்பாக மாற்றி அமைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதை நாங்கள் ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்னால் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் சொன்னோம். ஆனால் நாங்கள் அப்போ தான் 3 ரூபா குறைச்சிருக்கோன்றனால உயர்த்தினா பிரச்சனையாகும் அப்படின்றதுனால அப்படி விட்டுட்டாங்க. ஆனால் கொள்முதல் விலை உயர்த்தும் போதாவது அதை நீங்கள் மாற்றி அமைங்கன்னு சொன்னோம். அப்போவும் Nasser அவர்கள் கண்டுக்கலை. Mano Thangaraj அவர்கள் வந்த பிறகும் அதற்கான ஒரு விரிவான ஒரு 6 பக்க கடிதம் அறிக்கை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏன்னா அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு பாலினுடைய விலை எவ்வளோ இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பாலினுடைய விலை இருக்குது, ஆவினுடைய விலை எவ்வளோ இருக்குது, கொள்முதல் விற்பனை ரெண்டையுமே ஒப்பிட்டு காட்டி நீங்கள் குறைந்தபட்ச லிட்டருக்கு 10 ரூபா 15 ரூபா வரைக்கும் விற்பனை விலையை உயர்த்துங்கன்னு.
ஏன்னா உற்பத்தியாளர்களுக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் 10 ரூபா உயர்த்தி கொடுத்தாகணும். அப்போ 10 ரூபா நீங்கள் உயர்த்தி கொடுக்கும்போது விற்பனை விலையும் நீங்கள் 10 ரூபா 5 ரூபா உயர்த்தினா தான் நிர்வாகத்தை வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியும். அப்போ தான் பொதுமக்களுக்கான பாலை வந்து தட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்க முடியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம், பொதுமக்களுக்கு குறைஞ்ச விலையில் கொடுக்குறோன்ட்டு பச்சை பாலை நிப்பாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக விற்பனையில் இருந்து கொண்ட இந்த 4.5% உள்ள நிலைப்படுத்தப்பட்ட பாலை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு 1% கொழுப்பு சத்து குறைவான பாலை கொடுத்து மறைமுக விலையேற்றத்தை திணிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ மின்கட்டண உயர்வு எப்படி அவங்களுக்கு ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கோ அதுபோல் ஆவின் பால் விலை உயர்வும் காலத்தின் கட்டாயம். கண்டிப்பாக அதை அமல்படுத்தி ஆகணும். அமல்படுத்தும் போது பால் உற்பத்தியாளர்களுக்கான கொள்முதல் விலையும் பால் முகவர்களுக்கான விற்பனைக்கான கமிஷன் தொகையும் உயர்த்தி ஒரே சராசரியான சமமான முறையில் அமுல்படுத்தினா மட்டும்தான் இது வந்து ஒரு சரியானதாக இருக்கும்.
பால் பாக்கெட்டில் இந்த எடை குறைவு அப்படின்றத பல காணொலிகளில் பார்க்குறோம். அது எப்படி சார்?
பால் பண்ணையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு தான். ஏன்னா ஒவ்வொரு பால் பண்ணையிலையுமே தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இருப்பாங்க. இப்போ கொள்முதல் செய்து வரக்கூடிய பால் பண்ணைக்கு வரக்கூடிய பாலை அதோடைய தரம், கொழுப்பு சத்து, திடசத்து, அதில் எவ்வளோ நேரம் தாங்குன்ற பல்வேறு வகையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். அந்த தரத்தை ஆய்வு செஞ்சு கண்காணிக்க வேண்டியது தான் இந்த தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகளுடைய பணி. அது இல்லாமல் அந்த பேக்கெட் செய்யும்போது அந்த இயந்திரங்களுக்கு மேலே போய் வந்து பேக்கிங் ஆகி வெளியே வந்து அந்த பால் பாக்கெட்டுகள் அந்த கிரேட்டில் அடுக்கி விநியோகத்துக்கு புறப்படுற வரைக்கும் கண்காணிக்க வேண்டியது பல்வேறு நிலைகள் இருக்கக்கூடிய தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள், பால் பண்ணை அதிகாரிகள். இவங்க வந்து மெத்தனமாக இருக்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று திட்டமிட்டே பாலில் முறைகேடுகள் செய்வதற்கு. இப்போ ஒரு பால் பாக்கெட்டில் 10 ml குறைச்சா கூட யாருக்கும் பொதுமக்களுக்கு தெரிய போகிறது இல்லை. இப்போ இதில் அளவுக்கு அதிகமாக 50 ml இல்லை 100 ml குறைக்கும் போது தான் இது வந்து வெளியில் கவனம் வருது, ஒரு வைரல் ஆகுது. ஆனால் கவனத்துக்கு வராமல் தினசரி 10 ml 15 ml குறைக்கும் போது ஒரு நாளைக்கு இன்றைக்கி சென்னை மாநகரிலே எடுத்துக்கிட்டோம்னா 5 லட்சம் லிட்டர் இன்றைக்கி விற்பனை ஆகுது. இதில் மாதவரம் அம்பத்தூர் சோழிங்கநல்லூர் பால் பண்ணையில் மட்டுமே நாளொன்றுக்கு கிட்டத்தட்ட 5000 லிட்டரு பால் பாக்கெட்டுகள் முறைகேடாக வெளியில் வருதுன்றாங்க. அதாவது ஒரு பால் பாக்கெட்டுக்கு 10 ml குறைச்சாலே 5 லட்சம் லிட்டர் பாக்கெட்டுனா 30 லட்சம் பாக்கெட்டு. 30 லட்சம் இன்ட்டு நீங்கள் 10 ml போட்டிங்கன்னா எவ்வளோ கணக்கு போட்டுக்கோங்க. அப்போது இந்த கூடுதலாக வரக்கூடிய பால் பாக்கெட்டை பால் பண்ணையிலிருந்து வரக்கூடிய மொத்த விநியோகஸ்தர்கள், பால் பாக்கெட்டை ஏற்றிட்டு வராங்களே விநியோக வாகனங்களில், அவங்க ஏற்றி வரக்கூடிய மொத்த விநியோகஸ்தர்கள், பால் பண்ணையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவங்க ஒரு கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கண்காணிக்க வேண்டிய விஜிலன்ஸ் அதிகாரிகளாகட்டும், இல்லை இணை இயக்குனரோ இல்லை நிர்வாக இயக்குனரோ, இவங்க யாரையும் பெரிய அளவுக்கு இதை கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா இது அத்தியாவசிய உணவுப் பொருள், டெய்லி மார்க்கெட்டுக்கு வந்த உடனே உடனே அழிஞ்சிரும். யாருமே இதை மார்க்கை வச்சு ஸ்டாக் பண்ணி அதிகபட்சமான 24 மணி நேரம் இருக்கும், அதுக்கு மேலே யாரும் வச்சிருக்க போகிறதில்ல.
ஓகே.
அப்போ இதை யாரும் எடை போட்டு பார்க்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இந்த எடை குறைவு ஏற்படுவதற்கான, தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பதற்கான ஒரு காரணமாக இருந்துகிட்டு இருக்கு.
பால் அதாவது பால் வந்து நம்ம கொள்முதல் பண்ணுறாங்க அரசு, ஆனால் அதுக்கான மாடு எங்கே அரசுக்கிட்ட இல்லையே அப்படின்ற குற்றச்சாட்டு Seaman வைக்கிறாரு. எப்படி பார்க்கலாம் சார்?
இல்லை, அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது வெண்மை புரட்சி ஏற்படுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாட்டு பசு மாடுகள் தான். நாட்டு பசு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 1.5 லிட்டரு 2 லிட்டரு தான் பால் கறக்கும். ஆனால் Varghese Gurion அவர்களுடைய அந்த வெண்மை புரட்சிக்கு பிறகு கலப்பின பசுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. கலப்பின பசுக்களுடைய அந்த பால் உற்பத்தி திறன் பார்த்திங்கன்னா ஒரு மாடுகளுடைய கொஞ்சம் ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க, அதுக்கு அந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா 10 லிட்டரு 5 லிட்டரு கறக்கக்கூடிய அளவுக்குலாம் இன்றைக்கி மாடுகள் கால்நடைகள் இருக்குது. இதெல்லாம் கலப்பின பசுக்கள்னு சொல்லுவாங்க, ஜெர்சி இன பசுக்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து பால் உற்பத்தி அதிகமாக கொடுக்கும். ஸோ குறைந்த அளவு கால்நடைகள் இருந்தாலும் நமக்கு தேவையான பால் உற்பத்தி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது அரசு கொள்முதல் செய்யுதா, ஆவின் நிர்வாகம் கொள்முதல் செய்யுதான்னு இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டிலே நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு 2.25 கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் ஆவின் கொள்முதல் செய்யறது வெறும் 30 லட்சம் லிட்டரு தான். அது இப்போ ஒரு 3-4 லட்சம் லிட்டர் அதிகமாக இருக்குது. இவங்க திமுக ஆட்சிக்கு வந்து 25 லட்சம் லிட்டருக்கு போயிட்டாங்க. அதிமுக ஆட்சியில் 40 லட்சம் லிட்டராக இருந்தது. இவங்க 2021 ஆட்சிக்கு ஒரு 6 மாதத்துல 25 லட்சம் லிட்டருக்கு போயிட்டாங்க, 5 லட்சம் லிட்டர் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த கோடை மழை வந்த பிறகு பால் உற்பத்தி அதிகமாக இருக்குது. பால் உற்பத்தி அதிகமானதுனால ஒரு 6-7 லட்சம் லிட்டருக்கு மேலே உற்பத்தி அதிகமாகி ஆவினுக்கான வரத்து அதிகமாக இருக்குது. பால் உற்பத்தி அதிகமானதுனால தனியார் பால் நிறுவனங்கள் கொள்முதல் விலையை குறைக்க தொடங்கியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி பால் விற்பனை குறைஞ்சிருக்கு, கொள்முதல் உயர்ந்திருக்கு. அப்போது விற்பனை குறையும் போது பால் தேக்கம் அடையுது. பால் தேக்கம் அடையும் போது அதை வச்சிருக்க முடியாது. மாட்டு மடியில் கறக்காமலும் வச்சிருக்க முடியாது, கறந்தும் ரொம்ப நாள் ஸ்டாக் பண்ண முடியாது. ஒன்று பவுடர் ஆக்கணும், இல்லை பால் உபபொருட்களாக மாற்றணும். அப்போது நிறைய சின்ன தனியார் பால் பண்ணைகளில் பால் பவுடர் ஆக்கக்கூடிய வசதிகள் இருக்காது, இல்லை பால் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய வசதிகள் இருக்காது. அப்போது இவங்க தனியார் பால் நிறுவனம் பால் வேண்டாம்னு சொல்லி விவசாயிகளை திருப்பி அனுப்புறது, இல்லைன்னா இந்த விலை தான் வேணும், 10 ரூபா 12 ரூபா குறைச்சி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 42 ரூபா இருந்த பால் கொள்முதல் இன்றைக்கி 28 ரூபா 26 ரூபாய்க்கு வந்துருச்சு தனியாரில். அப்போது அரசுடைய ஆவின் நிர்வாகம் ஒரு நிலையான கொள்முதல் விலையை கொடுக்குறாங்க. விவசாய பெருமக்களுக்கு அரசு என்ன கொள்கை முடிவெடுத்து அறிவிக்குதோ அந்த கொள்முதல் விலை தான் அடுத்த கொள்கை முடிவெடுத்து அறிவிக்க தண்டியும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி அரசு கொடுக்கறது 4.3% கொழுப்பு சத்து, 8.2% திடசத்துக்கு வந்து ஒரு லிட்டருக்கு 38 ரூபா கொடுக்குறாங்க. அப்போது தனியார் வந்து இன்றைக்கி 26 ரூபா 28 ரூபா போது ஒரு லிட்டருக்கு 10 ரூபா ஆவினுக்கும் தனியாருக்கும் கொள்முதல் விலை குறைவாக இருக்குது. அப்போ விவசாய பெருமக்கள் ஆவினை நோக்கி வர தொடங்கியிருக்காங்க. அதன் காரணம் ஆவினுக்கான கொள்முதல் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் லிட்டர் கிட்டத்தட்ட இன்றைக்கி உயர்ந்திருக்கு. இந்த உயர்ந்திருக்கிறத தக்க வச்சுக்கிட்டு இன்னும் இதற்கான அந்த நம்ம பால் கொள்முதல் செய்யக்கூடிய பாலை பாதுகாக்கக்கூடிய கட்டமைப்புகளை அதிகப்படுத்தணும். பால் பாக்கெட்டுகள் உற்பத்திக்கான கட்டமைப்புகளை அதிகப்படுத்தணும். விற்பனைக்கான செய்வதற்கான அந்த நடைமுறைகளை வந்து அதிகப்படுத்தி பால் முகவர்களுக்கான சில்லறை வழியான விற்பனை கமிஷன் தொகையும் உயர்த்தி கொடுக்க பட்சத்தில் வந்து ஆவின் நிர்வாகம் இன்னும் ஒரு வளர்ச்சியை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பால்வளத்துறை அதிகாரிகளோ இல்லை ஆவின் நிர்வாகமோ அதற்கான முயற்சி எடுக்கலன்றது தான் இப்போது இல்லை ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது.
Seaman அவர்கள் சொல்கிற இந்த கால்நடைகள் வளர்ப்பே அரசு துறையாக செய்ய போகிறோம் அப்படின்றத சொல்கிறாரு அவர் ஆட்சியின் காலத்தில். அது பாசிபிளாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். என்னை கேட்டோன்னா வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி அரசு பணிகள் எல்லாமே தனியாரை ஒப்பந்த தொழிலாளர்களாக நிறைய இன்றைக்கி மாற்றிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி மருத்துவமாகட்டும், குடிநீராகட்டும், கல்வி, இப்போ பொதுத்துறை எல்லா நிறுவனங்களுமே இன்றைக்கி தனியார் மயமாகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
போக்குவரத்து.
மத்திய அரசு வந்து மாநில அரசு இன்றைக்கி மத்திய அரசை மாநில அரசு குறை சொல்கிறதும், மாநில அரசை மத்திய அரசு குறை சொல்கிறதும், ஆட்சியில் யார் இருந்தாலும் தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி கால்நடை வளர்க்குறதோ இல்லை விவசாயம் பண்ணுறதையோ இன்றைக்கி ஒரு கேவலமாக எண்ணக்கூடிய ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. அது படித்த இளைஞர்கள் மத்தியிலும் படிக்காத பாமரர் மக்கள் மத்தியிலும் கூட. ஏன்னா அதுக்கான உரிய விலை கிடைக்காததுனால தான் அந்த நிலை இருக்குது. ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி மேலே படித்த இளைஞர்களுடைய கவனம் திரும்ப தொடங்கியிருக்கு. நாட்டு பசு மாடுகள் வளர்க்குறதுல வந்து அவங்களுடைய கவனம் அதிக அளவுக்கு திரும்ப தொடங்கியிருக்கு. நாட்டு பசும்பால் விற்பனையும் அதிக கவனம் பெற தொடங்கியிருக்கு. அப்போது கால்நடை வளர்ப்பு, ஆடு மாடு கோழி உள்ளிட்ட அந்த கால்நடை வளர்ப்பு தொழில் வந்து ஒரு அரசு தொழிலாக்கும் போது அதற்கான இளைஞர்களும் முன் வருவாங்க, நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகும், கிராம பொருளாதாரம் முன்னேறும். ஏன்னா கிராம பொருளாதாரம் முன்னேறும் போது தான் ஒரு அரசு நிர்வாகம் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாமே தனியார்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அப்போ அரசுக்கான வரி வருவாயை மட்டுமே நீங்கள் நம்பிக்கிட்டு தான் கடைசியில் நீங்கள் tasmac நம்பி நீங்கள் ஆட்சி நடத்தி ஆகணும். இன்னைக்கு சாராயத்தை தாண்டி வருமானம் வரக்கூடிய எவ்வளவோ துறைகள் அரசு கையில் இருக்குது. ஆனால் அதை சரியான முறையில் பயன்படுத்துறது இல்லை அப்படின்றதான் இது வேதனைக்குரிய விஷயம். ஆனால் Seaman அவர்கள் சரியான விஷயத்தை அதை முன்னெடுத்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. அது உண்மையில வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரிய விஷயம்தான் அது.
பல கேள்விகளுக்கு சுவாரஸ்யமாக பதிலளித்த s a ponnusamy அவர்களுக்கு வாழ்த்துக்களும். நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.